Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்லி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பான கட்டம் தான் போயிட்டுருக்கு. இவங்களுக்கான மொத்த எதிரியுமே அவங்க சூழ்ந்திருக்காங்கன்னே சொல்லலாம் மல்லிக்கு. அதே மாதிரி தான் வந்து எபிசோட்ஸ் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு மல்லி சீரியலில் திரு, நாகு மற்றும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது இவரோட விஜயோட எக்ஸ் ஒய்ஃபோட ரெண்டாவது பொண்ணு அவங்க, அப்புறம் வந்து ரஞ்சிதா, அப்புறம் சித்ரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களுக்கு சூழ்ந்து இருக்கிற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட் எடுத்துகிட்ருக்காங்க. அது சூழ்ந்து இருக்கிறது மட்டும் இல்லாமல் நான் மல்லிக்கு வந்துட்டு பெரிய தொந்தரவே கொடுக்குறாங்க. அவங்க எடுக்கிற முயற்சியில் எல்லாமே தோல்வி அடையணும்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன முயற்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தீபத்தை தான் அவங்க எடுத்துகிட்டு வந்து கோயிலில் வலம் வந்துட்டுருக்காங்க. அதை தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்கிறாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ மல்லி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கும் விஜய்க்கும் வந்துட்டு அந்த திருமணத்துக்கான கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டயத்து பார்த்து தான் பார்த்திங்க அப்படின்னா திருவும் நாகும் வந்துட்டு ஒரு பெரிய கலவரத்தையும் உண்டாக்குறாங்கன்னே சொல்லலாம். நாகு வந்துட்டு ரொம்பவே அபாண்டமாக மல்லி மேலே பழிக்கு மேலே பழி போடுறாங்கன்னே சொல்லலாம். அங்கே இருக்கிற ஐயர் கூட இவங்க சொல்கிறது எதுவுமே ஒத்துக்கலை. ஆனால் வந்துட்டு ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கறக்காக அவங்களோட பாட்டி மட்டும் அவங்களுக்கு எதிராக பேசுகிறாங்க. நீ பேசாமல் விஜய், நீ வந்துட்டு என் பேத்தியே கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. போதும் பெண்ணை சித்தி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அண்ணியும் வந்துட்டு மல்லியை வந்துட்டு ரெண்டு வாட்டி வயிற்று கழுவிட்டா அது இதுன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. மல்லி அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா திருவோட ஒய்ஃபு தான் அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரியே தான் பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். அது கேட்டுட்டு அவங்களால சுத்தமாகவே பொறுத்துக்க முடியல. நீங்கள் என்னை அடித்து வேணாலும் போடுங்க, உதச்சி போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அபாண்டகமாக அந்த பொய்யை மட்டும் சொல்லிடாதீங்க அண்ணி அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற ஐயர் தான் சொல்கிறாரு வந்துட்டு இந்த பொண்ணை பார்த்தா அப்படி வந்து தப்பான பொண்ணாக தெரியல. ஸோ இதை வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு விளக்கு எடுத்துகிட்டு போகணும். இப்போ ஒரு விளக்கை எடுத்துகிட்டு கோயிலை வந்து சுற்றி வாங்க. அதை சுற்றி வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற சாமிக்கிட்ட இருக்கிற விளக்கை ஏற்றுனாதான் அவங்க யாரோட விளக்கை வந்துட்டு அணையாமல் இருக்குதோ அவங்க தான் வந்துட்டு பொய்யானவங்க இல்லை உண்மையானவங்கன்னு தெரியும். அணைஞ்சிருச்சு அப்படின்னா வந்துட்டு அவங்க சொன்னது பொய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயர் சொல்கிறாரு. அதைப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகுவும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியும் வந்துட்டு தீபத்தை எடுத்துட்டு அந்த கோயிலை சுற்றி வந்துட்டுருக்காங்க. அவங்கள சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா திரு, அப்புறம் வந்துட்டு விஜயோட எக்ஸ் ஒய்ஃபோட தங்கச்சி, அப்புறம் வந்து நாகு தான் வந்துட்டு இன்னொரு தீபம் ஏற்றிட்டு வராங்க. நாகு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா திருவும் வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவங்க எதிரிகளை வந்து சூழ்ந்துட்டு மல்லி வந்துட்டு அந்த கோயிலை சுற்றி வந்துட்டுருக்காங்க.
அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் ரஞ்சிதா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ தீபம் எரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு திரியை வந்து கம்மி பண்ணுறாங்க. அண்ட் then அதுக்கும் வந்துட்டு மல்லி ஒரு வாங்கு வாங்குறாங்கன்னே சொல்லலாம். அவங்க கையாலேயே அவங்கள வந்து ஒரு குத்து குத்துறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எக்ஸ் ஒய்ஃபோட தங்கச்சியும் ஒரு வேலை பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அவங்க வச்ச ஆட்களையே வந்துட்டு அந்த கோயிலில் ஓம் சக்தி கேங்கு வந்துட்டுருக்கு, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்களும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க மூலிமா நான் இப்போ வந்து மல்லி கையில் வச்சுருக்க தீபத்தை தள்ளி விட பார்க்குறாங்க. அதுவும் முடியாத போது அது எப்படி முடியுது முடியாமல் போகுது அப்படின்னா விஜய் வந்து மல்லியோட தீபம் கீழே விழுகாமல் கையை தாங்கி பிடிச்சிக்கிறாருன்னே சொல்லலாம். இன்னொரு விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவோட ஆட்களை வச்சுட்டு இதை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தீபத்தை அணைய வைக்கணும்னு அவங்களும் வந்து ட்ரை பண்ணுற கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு நாகுவே வந்துட்டு நேரடியாக வராங்க. நாகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லியோட காலை மிதிக்கிறாங்க. மல்லி சும்மா இல்லாமல் நாகுவோட காலை மிதித்தவொடனே அவங்க டப்புன்னு அந்த விளக்கு கீழே போட்டு அந்த விளக்கு வந்து உடஞ்சிருது. அப்போ ஃபைனலாக வந்து நீ வா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட்டிகிட்டு போயிடுறாரு. வர்ற எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நாகு, திரு மற்றும் ரஞ்சிதா யாருமே விடுறதா இல்லை. அவங்க திரும்ப திரும்ப ஏதோ ஒரு விஷயம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எப்படி அதை மீண்டும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த சீரியலில் ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.